வெற்றி பயணம் பகுதி ஒன்பது. Church Bell முன்னூற்றி பதினைந்து. இயேசு உயிர்த்தெழுந்தார். அமைதியின் அரசர் வெற்றி பெற்றார். இறைவனை பின்பற்ற வேண்டும். அவர் வழி நடந்து அவரது மீட்பை கண்டறிய வேண்டும். அவர் அன்பு செய்தது போல நாமும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். அமைதியின் அரசர் வெற்றி பெற்றார். வாருங்கள், நம் வாழ்நாளை அவர் காட்டிய நல்வழியில் நடந்து அவரது இறையாட்சியின் இலட்சிய பயணத்தை தொடர்வோம். யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதில் எருசலேமில் உள்ள ஆலயம் கட்ட கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் ஆனதாக தகவல் கொடுக்கப்படுகிறது. அவ்வாறு அது ஐம்பது ஆண்டுகள் ஆன ஒரு பெரிய கோவிலை யூத சமுதாயத்தில் மிக முக்கியமான இடமாக கருதினார்கள். இந்த கோவிலின் பணி கிமு இருபதாம் ஆண்டு. எனவே மூன்று நாட்களில் இயேசு அழித்து அதை மீண்டும் கட்டுவேன் என்று கூறியதும் இயேசு பைத்தியம் பிடித்து விட்டது என்று இயேசுவுக்கு பைத்தியக்காரர் பட்டம் கொடுத்தார். இருப்பினும் இயேசுவின் vaarthaigal அவருடைய எதிர்கால irappinaiyum மற்றும் உயிர்ப்பினையும் பற்றியது. அவர் சிலுவையில் அறையப்பட்ட பிறகு சீடர்கள் அந்த அர்த்தம் என்னவென்று தெரியாது இருந்தார்கள். உயிர்த்தெழுந்த பின் இந்த வசனத்தை தெரிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள். யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்கிறது, இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய சீடர்கள் அந்த வசனத்தின் கூற்று என்ன என்பதை, அதாவது இயேசு சொந்த உடலை பற்றிய தீர்க்கதன தீர்க்க தரிசனம் என்பதையும் தெரிந்து கொண்டார்கள் என்று எழுதி. மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டில் உள்ளதைப் போல அவரது உயிர்த்தெழுதலை குறிக்கும் ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டது. அடையாளம் அதன் இயல்பில் ஒரு புதிர். அதை புரிந்து கொள்ள விரும்பாதவர்களுக்கு அது அர்த்தமற்றது. ஆனால் குறிப்பிட்ட விஷயத்தை ஆர்வத்துடன் ஆராய்பவர்களுக்கு முழு அர்த்தமும் உள்ளது. தற்போதைய வழக்கில் கோவில் என்ற வார்த்தையின் இரட்டை அர்த்தத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது.
கோவில் தெய்வத்தின் புனித ஆலயம். அந்த புனித ஆலயம் பரந்த கோவில் பகுதியிலிருந்து வேறுபட்டது. ஆனால் தெய்வத்தின் உண்மையான சன்னதி என்பது அங்கே அவதார வார்த்தையின் உடலாகும். மரம் மற்றும் கல் கோவில் தெய்வீக இருப்பின் இடமாக்கப்பட வேண்டும். அந்த இருப்பு உண்மையில் அவர்கள் மத்தியில் இருக்கும். யூதர்கள் கோவிலுக்கு உரிய மரியாதை இல்லாத சூழலை உருவாக்கியிருந்தனர். ஏனென்றால் அவர்கள் அதன் வெளிப்புற தோற்றத்தை போல் வணிக பொருட்களின் சந்தையாக மாற்றியிருந்தார். அது வேகமாக திருடர்களின் குகையாக மாறியிருந்ததை இயேசு பார்க்கிறார். இயேசு மூன்றாம் நாள் தனது உடலின் ஆலயத்தை எழுப்புவேன் என்பதை தெரிவிக்க, அதுவே உயிர்த்தெழுதலில் உலகத்திற்கான ஆன்மீக ஆலயத்தின் அடித்தளமாக மாறுகிறது. பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் நாலாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் இறைவசனம் சொல்கிறது, நம் குற்றங்களுக்காக சாகுமாறு கடவுள் இயேசுவை ஒப்புவித்தார். தமக்கு ஏற்புடையவர்களாக்குமாறு அவரை உயிர்த்தெழச் செய்தார். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்கிறது, தூய ஆவியால் ஆள்கொள்ளப்பட்ட நிலையில் வல்லமையுள்ள இறைமகன் இவர் இறந்து உயிர்த்தெழுந்ததால் இந்த உண்மை நிலைநாட்டப்பட்டது. இவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இப்போது யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். இருபதாம் வசனம், அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர்கள் அவர் இவ்வாறு சொல்லி இருந்ததை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர்.
மையப்பொருள்: கிறிஸ்துவின் மரணம் தேவனுடைய இறையாட்சிக்கு மையமாகும். அவருடைய சொந்த உடலை பற்றிய தீர்க்கதரிசனம். இது மிக முக்கியமான அறிக்கையாக இயேசு வெளியிடுகிறார். நம்மை நீதிமான்கள் ஆக்கும் பொருட்டு தந்தையாகிய இறைவன் தம் ஒரே மகனையே பலியாக்குகிறார். இயேசு மனிதராக மனிதராக நேருக்கு நேர் நம்மை சந்திக்கிறார். நாம் கடவுளோடு இணைந்து நித்திய வாழ்வு பெறும் பொருட்டு இயேசு சிலுவையில் மரிக்கிறார். மூன்றாம் நாள் எழுத்த உயிர்த்தெழுகிறார். இதுவே நம் நம்பிக்கை. ஏ யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்வது போல் இறை வார்த்தையின் அர்த்தம் என்ன என்பதை இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய சீடர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நாமும் நம்மை பற்றி சிந்திப்போம். இயேசு தன் உயிரை நமக்காக தந்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்ல அவரையே பலியாக்குகிறார். இறைவன் தந்தையாகிய இறைவனும் அதற்கு ஒரு உடன்படிக்கையாக அவரை இங்கு அனுப்பி பூமியில் வாழ்ந்து நமக்காக சிலுவையில் அறைந்து இறக்கிறார். மீண்டும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுகிறார். சந்தோஷமான இந்த செய்தியை கேட்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தைரியமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் இறை வார்த்தைக்கு ஆழமான கருத்தினை நாம் பகிர இருக்கிறோம். நன்றி.